1 கொரிந்தியர் 7ஆம் அதிகாரம் 32வது வசனத்தை வாசிக்கின்ற வேளையிலே அங்கு பவுல் ஒரு அழகான ஆலோசனை சபைக்கு சொல்லுகிறார். நீங்கள் கவலை அற்றவர்களாய் இருக்க விரும்புகிறேன். சபை எப்படி இருக்க வேண்டுமா? கவலை அற்றவர்களாக இருக்கணும். அப்போ சபை கவலையற்றவர்களாக இருக்க வேண்டுமானால் அது எப்படி இருக்க முடியும்? இன்றைக்கு கவலை என்று சொல்லுகின்ற பொழுது தனி மனிதனை முதலாவது கவலை, ரெண்டாவது குடும்பத்துல கவலை, மூன்றாவது வேலை செய்கிற இடத்துல கவலை, நான்காவது சபையில கவலை என்று பல சூழ்நிலையிலே ஜனங்கள் கவலைப்பட ஆரம்பிக்கிறார்கள். அதற்குத்தான் கர்த்தர் நமக்கு அழகான பாடலை கற்றுக் கொடுத்து, என்ன பாட்டுங்க? கவலை கண்ணீர் மறக்கணும். சொல்லுங்க, கவலை கண்ணீர் மறக்கணும், கர்த்தரையே நோக்கணும். கவலை கண் மறக்கணும், கர்த்தரையே நோக்கணும், கற்றுத்தாரும் ஆவியானவரே. செய்த நன்மை நினைக்கணும், நன்றியோடு துதிக்கணும், சொல்லி தாரும் ஆவியானவரே. ஆவியானவரே, ஆவியானவரே, பரிசுத்த ஆவியானவரே, எங்களுக்குள்ளே வாசம் செய்யும் ஆவியானவரே, இந்நாளில் உம் சித்தம் போல் நடத்தி செல்லும் ஐயா. ஆமென். எங்களுக்குள்ளே வாசம் செய்யும் ஆவியானவரே, இந்நாளில் உம் சித்தம் போல் நடத்தி செல்லும் ஐயா. அவருடைய சித்தம் வாழ்றாங்க. ஆனால் எது நடந்தாலும் ஒரு விசுவாசிக்கு தான் இருக்கக்கூடாதுங்க. ஆமா, கவலை இருக்கக்கூடாது. ஜான் வெஸ்லி என்று சொல்லக்கூடிய தேவனுடைய மனுஷன், பாப்டிஸ்ட் சபையை உருவாக்கினவர். ஒரு நாள் அவர் மிகவும் துக்கமாக கைகளை வைத்துக் கொண்டு பைபிளில் இப்படி வச்சு உட்கார்ந்து கொண்டிருந்தாராம். அப்பொழுது அவங்க மனைவி வந்து ஒரு பிளாக் காஃபி கொண்டு வந்து வச்சாங்க. Thank you அப்படின்னாராம். அதை குடிச்சிட்டு மறுபடியும் கை வச்சுட்டு உட்கார்ந்து இருந்தாராம். ரெண்டாவது அந்த அம்மா வந்து பார்க்குறாங்க, இப்படிதான் கை வச்சு உட்கார்ந்தாரு. மூன்றாவது அந்த அம்மா சொன்னாங்க, ஒரு பிளாக் கோட், அந்த நாட்களில் பிளாக் கோட் போட சாவுன்னு அர்த்தம். அதை போட்டுக்கின்னு அந்த அம்மா அவருக்கு முன்னால் வந்து நின்னாங்களாம். ஹேய் மேன், வாட்ஸ் ஹேப்பன் அப்படின்னாராம். அவங்க அந்த அம்மா சொன்னாங்க, I hope your Jesus died. நான் நம்புகிறேன் உன்னுடைய இயேசு மரித்து விட்டார் என்று சொல்லி. அதுக்காக தான் நீ தலைமையில கை வச்சு உட்கார்ந்து கொண்டிருக்கிறது. உடனே அவருக்குள்ளாக ஒரு உற்சாகத்தின் ஆவி வந்ததாம். தேவனுடைய பிள்ளைகளே, விசுவாசிகள் நமக்கு என்ன இருக்கக்கூடாதுங்க? கவலை கண்ணீர் மறக்கணும். இருக்கும். என்ன செய்யணும்? பக்கத்துல பார்த்து சொல்லுங்க, கவலை கண்ணீர் மறக்கணும். வாய்க்கான்னு சொல்லுங்க, சிரிக்காதீங்க. அப்புறம் கவலை கண்ணீர் வரலான்னு உட்காந்து அழுதுதான் இருப்பீங்க. பிசாசு சந்தோஷமாயிடும். <laughs> அன்னைக்கு நீ சிரிச்சுக்கிட்டு இருந்த, இன்னைக்கு எப்படி அழுகுற பாருங்கள. அதனால பக்கத்தில் கை கொடுத்து சொல்லுங்க, கவலை கண்ணீர் மறக்கணும். Very good. புருஷன் மனைவி கை கொடுத்து சொல்லுங்க, மனைவி புருஷன் பக்கத்தில் கை கொடுத்து சொல்லுங்க. ஆமா, கவலை கண்ணீர் மறக்கணும்.
ஆண்டவர்கிட்ட கேட்டு பாருங்க. அவர் அந்த அந்த பவுல் சொல்லுகின்ற வேளையில அந்த கவலை கண்ணீர் மறக்க வேண்டுமானால் என்ன செய்யணும் சொல்றாரு? பிரியமாக நடக்க வேண்டுமா? யாருக்கு பிரியமாக நடத்தணும்? கர்த்தருக்கு மாத்திரம். யாருக்கு மாத்திரம்? கர்த்தருக்கு மாத்திரம் பிரியமா நடக்கணுமா? ஒரு இடத்துல ஒரு போட்டி நடந்தது. என்ன நடந்ததுங்க? போட்டி நடந்தது. அங்கெல்லாம் கப்புள்ஸ், யங் கப்புள் வந்துட்டு ஏஜ் கப்புள் வரைக்கும் கூப்பிட்டு இருந்தாங்க. கூப்பிட்டு எல்லாரும் உட்கார வச்சுட்டாங்க. உட்கார வச்சுட்டு, இன்னைக்கு ஒரு கேள்வி கேட்கிறேன், அடுத்த ஜென்மத்துல இந்த மனைவி தான் எனக்கு மனைவியா வரணும், இந்த புருஷன் தான் எனக்கு புருஷனா வரணும், அப்படி சொல்றவங்க மாத்திரம் கை தூக்குங்கன்னு சொன்னாங்களாம். இந்த கேள்வியை தயவுசெய்து இடத்துல கேட்டாதீங்க பாஸ்டர், இதெல்லாம் பரம ரகசியம். அந்த கேள்வி கேட்ட மாத்திரத்துல ஒரு தம்பதி மாத்திரம் கை தூக்குனாங்களாம். இதை பார்த்த உடனே மற்றவங்க செய்ய ஆரம்பிச்சாங்க, எல்லாரும் கை தூக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனா அந்த லீடர் என்ன செஞ்சாராம், அந்த ரெண்டு பேரை மாத்திரம் முன்னால கூப்பிட்டாராம். கூப்பிட்ட உடனே கேட்டாராம், முதல்ல எப்படிங்க நீங்க சொல்றீங்க எனக்கு இந்த புருஷன் தான் வேணும், இந்த மனைவி தான் வேணும் என்று சொல்லி? அப்பொழுது அந்த மனைவி சொன்னாங்களாம், என் புருஷன் என்ன செய்வார்னா, நான் ஏதாவது தப்பு பண்ணிட்டேன்னா 4 பேருக்கு மேல சொல்லவே மாட்டார், தனியா கூப்பிட்டு என்னை ஹக் பண்ணி சொல்லுவான், இப்படிலாம் செய்யக்கூடாதுடா அப்படின்னு சொல்லுவார். அது மாதிரி ரெண்டாவது 4 பேர் மத்தியில என்ன, நான் சின்ன ஒரு காஃபி செஞ்சிருப்பேன், என் பொண்டாட்டி மாதிரி யாரும் காஃபி செய்ய முடியாதுன்னு சொல்லிட்டு என்னை எப்பவும் தூக்கி தூக்கி தான் பேசுவார். அதனால எனக்கு இந்த புருஷன் தான் வேணும். இதை தனித்தனியாக கேட்டாங்களாம். அந்த அம்மா கேட்டது இவருக்கு தெரியாது, இவருக்கு கேட்டது அந்த அம்மாவுக்கு தெரியாது. இப்போ இவர்கிட்ட கேட்டாங்களாம், எதுக்கு இந்த மனைவியே நீங்க வேணும்னு சொல்றீங்கன்னு. நான் ரொம்ப மோசமானவங்க, நான் யாரு பொறுக்கி நான், ஆனாலும் என் மனைவி என்ன செய்யறா, என்னை ரொம்ப நேசிக்கிறா. நான் என்ன தப்பு பண்ணாலும் அவன் முகம் மாறுறதில்லை, வேற மாறதில்லை. நமக்கு என்ன செய்ய உடனே அம்மா அப்பவே புருஷங்காம ஓடிடுவோம். அவ முகம் மாற சிரிச்சுனே இருப்பாங்க. நான் இவ்வளோ கொடுமையான தப்பு பண்ணிட்டு வந்திருப்பேன், ஆனாலும் அவ சிரிச்சு என்னை அணைச்சி அடுத்த முறை நான் தப்பு பண்ணாதபடிக்கு அவளுடைய அன்பு என்னை மாற்றியது என்று சொல்லி. தேவனுடைய பிள்ளைகளே, இந்த ஒரு பயிற்சி நாம் கர்த்தருக்குள்ளாக கர்த்தருக்கு பிரியமாய் நடக்கின்ற வழியில் தானே நாம் நம்முடைய மனைவிக்கும் நம்முடைய புருஷனுக்கும் இந்த அன்பை பகிர்ந்து கொள்ள முடியும். ஆனால் நம்ம என்ன செய்கிறோம்? அந்த அம்மாவுக்கு ஏதாவது வாங்கி போய் கொடுத்துட்டு, அந்த ஆளுக்கு இஷ்டமாக செஞ்சு கொடுத்துட்டு, ரெண்டு பேரும் ஒருத்தரை ஏமாத்திக்கிறது. தேவனுடைய பிள்ளைகளே, கர்த்தருக்கு பிரியமாக நடக்கின்ற வழியிலே அங்கு என்ன ஏற்படாது? கவலையற்றவர்களாக இருப்போம். கவலையற்றவர்களாக இருப்போம். ஒரு ஊழியக்காரனுடைய மனைவி ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்தாங்க. ஒரு நாள் அந்த ஊழியக்காரர் வந்துட்டு அந்த ஒரு செய்தி கொடுக்கும்படியாக வானொலி நிலையத்துக்கு போகிற வழியில கூட ஒரு வாலிபமான பெண்ணை வண்டியில் ஏற்றி கொண்டு போனாராம். இதை பார்த்த அந்த விசுவாசி கிடுக்குன்னு ஓடி, பாஸ்டர்மா பாஸ்டர்மா, பார்த்தீங்களா பார்த்தீங்களா, உங்க புருஷன் பின்னால் அந்த சின்ன பொண்ணு இவர் இடுப்புல கை வச்சுக்கிட்டு போய்கிட்டு இருக்குது. அதுக்கு அந்த அம்மா சொன்னாங்களாம், பகலெல்லாம் எவனாவது எவனாவது அவர் இடுப்புல கை வச்சுக்கிட்டோம், ராத்திரியில் என் வீட்டுக்கு வந்துட்டாரு, எனக்கு அது போதும். நம்பிக்கை, விசுவாசம். Not a big very so big thing. இப்படி வந்து கெடுப்பாங்க, ரொம்ப ஈஸியாக கவுந்து போவீங்க. அந்த ஆள் வார்த்தம் அவன் இன்னைக்கு உண்டு இல்லைன்னு ஆக்கிறோம், சொல்றோமா இல்லையா? ஆனால் கர்த்தர் அந்த மகளுக்குள்ளாக இருந்தபடினாலே சொன்ன அந்த லேடி தள்ளாச்சு போச்சு. போய் போய் உன்கிட்ட போய் சொன்ன பாரு. மறுபடியும் ஒரு நாள் அந்த லேடி வந்துச்சு, பாஸ்டர்மா உங்களுக்கு தெரியுமா, என்னம்மா என் கல்யாணத்தில் ஒரு ஃபேமிலி வந்தாங்க, உங்களை பற்றி ஒரு மாதிரி சொன்னாங்க. ஒரு மாதிரி தானே சொன்னாங்க, ரெண்டு மூணு மாதிரி சொல்ல, சும்மா இருக்குமா. என்னம்மா சொன்னாங்க? பாஸ்டருக்கு நீங்கள் நாலாவது பொண்டாட்டியாம். இதுக்கு இந்த அம்மா, ஐயோ உனக்கு தெரிஞ்சு போச்சா இது? உடனே அவங்க ஹஸ்பண்டை கூப்பிட்டாங்களா, பாஸ்டர் பாஸ்டர் இங்கே வாங்க. என்னாடி நம்ம விஷயம் தெரிஞ்சு போச்சுங்க. அவ உடனே கண்ணடிச்சிட்டா அவருக்கு. அவ புரிஞ்சுக்கலாம் இந்த சுச்சுவேஷன் it is different. என்னம்மா விஷயம்? நான் உங்களுக்கு நாலாவது பொண்டாட்டின்னு அவங்களுக்கு தெரிஞ்சு போச்சுங்க. அப்படியாம்மா? ஆமாம்மா, நான் இவன் நாலாவது பொண்டாட்டி தாம்மா. முதலாவது பொண்டாட்டி என் ஆண்டவராக இயேசு, ரெண்டாவது என்னுடைய பெற்றோர், மூணாவது என் சபை, நாலாவது தாம்மா இவன். நாலாம் தள்ள தட்டின்னு போய் சேர்ந்துச்சு அந்த லேடி. இப்படி உங்களை கலக்குவாங்க. நீங்கள் கர்த்தருக்கு பிரியமாய் மனைவியை நம்பு, உன் புருஷனை நம்பு, முழுதுமாக நம்புங்க, கவலையற்றவர்களாக இருப்போம். இந்த கிருபையில கர்த்தர் தந்து ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.